ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஆண்களுடைய சுபாவங்கள் எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் அதிகமான ஒரு போராட்டங்களை சந்திக்கக்கூடிய நபர்கள், அதாவது நாம் இருக்கக்கூடிய விஷயத்திலிருந்து ஓடி விடலாமா, இல்லை வேறு பக்கம் எங்கேயாவது போய் விடலாமா அப்படின்னு எல்லாம் யோசித்து பின் வாழ்வில் ஒரு வெற்றியை, ஒரு உச்சத்தை அடைந்த பிறகு திரும்பவும் ஒரு பேரடி, அந்த பேரடியிலிருந்து இவர்கள் எப்படி வெளியே வருகிறார்கள், எந்த விஷயத்தில் இவர்கள் பேரடியை சந்திக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலில் போராட்டம், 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 அப்புறம் ஒரு அனுபவ பாடம். அந்த அனுபவ பாடத்தில் இவர்கள் தங்களை திருத்திக் கொள்வது. இவர்களை வந்து அடித்து அடித்து கொண்டு போய் ஜீரோ பாயிண்டில் நாம் விட்டாலும் அந்த இடத்திலிருந்து இவர்கள் மேலே வந்து விடுவார்கள். யாரிடமும் எந்த ஒரு சூழ்நிலைக்கும் எதற்கும் கையேந்தி நிற்பது கிடையாது. Very confident and very bold persons. இது சொந்த வாழ்க்கையில பார்த்தோம்னா இவர்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாக வருகிறது. இவர்கள் கொஞ்சம் கோபப்படும் பொழுது இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் வந்து என்ன பண்றாங்க, சில இடத்துல இவர்களை கொஞ்சம் உசுப்பேத்தி உசுப்பேத்தி இவர்களை ரொம்பவும் கோபத்தின் உச்சத்துக்கு கொண்டு போய்விட்டு பிறகு மற்றவர்களிடம் பார்த்தீர்களா இவர் எந்த அளவுக்கு கோபப்படுகிறார், நான் தான் அன்றே சொன்னேன் இல்லையா, இவங்கெல்லாம் ஃபேமிலி லைஃப்க்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டார்கள் என்று இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிக்கவில்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நிறைய மேஷராசி சகோதரர்களுக்கு ஏற்படுகிறது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஆண்களுடைய சுபாவங்கள் எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். மேஷராசி ஆண்கள், காலபுருஷ சக்கரத்துக்கு முதல் ராசி ஆண் ராசி, சரராசி. இதனுடைய சின்னம் பார்த்தோம்னா ஒரு ஆடு, அதுதான் இதற்கு சின்னமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் நட்சத்திரங்கள் இதனுள் உள்ளது. பார்த்தவுடன் அந்த நபர் மேஷராசி அப்படிங்கிறத ரொம்பவும் எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். பெரும்பாலும் இவர்களுடைய பெயர் சு அப்படிங்கிற எழுத்து, இந்த சுப்பிரமணியம், சுரேஷ், சுகேஷ், இல்லைன்னா எல்லில் வரக்கூடிய அனைத்து ஆண்களுடைய பெயர்கள், இப்போ இந்த லீலாராமன், லீலாதரன், இந்த மாதிரி வரக்கூடிய லிங்கேஷ், இந்த மாதிரி வரக்கூடிய பெயர்கள். அப்படி இல்லைன்னா கிருத்திகை முதல் பாதத்துக்கு ஏங்கிற எழுத்தில் வரக்கூடிய பெயர்கள் இந்த ஆண்கள்லாம் மேஷராசியில் பார்க்கலாம். ராசியில் சூரியன் அப்படிங்கிற கிரகம் உச்சம், ராசிக்கு அதிபதி செவ்வாய். இது ரெண்டுமே வந்து உஷ்ண கிரகங்கள். ஆரம்பத்தில் அதிகமான ஒரு போராட்டங்களை சந்திக்கக்கூடிய நபர்கள், அதாவது நாம் இருக்கக்கூடிய விஷயத்திலிருந்து ஓடி விடலாமா, இல்லை வேறு பக்கம் எங்கேயாவது போய் விடலாமா அப்படின்னு எல்லாம் யோசித்து பின் வாழ்வில் ஒரு வெற்றியை, ஒரு உச்சத்தை அடைந்த பிறகு திரும்பவும் ஒரு பேரடி, அந்த பேரடியிலிருந்து இவர்கள் எப்படி வெளியே வருகிறார்கள், எந்த விஷயத்தில் இவர்கள் பேரடியை சந்திக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலில் போராட்டம், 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 அப்புறம் ஒரு அனுபவ பாடம். அந்த அனுபவ பாடத்தில் இவர்கள் தங்களை திருத்திக் கொள்வது, இவர்கள் இருக்கக்கூடிய துறையில் தன்னை முன்னிறுத்தி போல்டாக ஒரு அச்சீவ்மெண்ட் செய்ய வேண்டும், ஒரு சாதனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக காலில் சுடுதண்ணி ஊற்றினா நம்ம எப்படி அயராமல் உழைப்போமோ அதே போல் எப்பொழுதுமே உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்கள். அதனால தான் நம்ம வந்து இவர்களெல்லாம் பெரும்பாலும் ஒரு கமாண்டராக, ஒரு சீஃபாக, ஒரு கேப்டனாக, ஒரு அதிகாரியாக, ஒரு காவல்துறை அதிகாரியாக இவர்களை பார்க்க முடியும். They take total control of others. இவர்களை வந்து அடித்து அடித்து கொண்டு போய் ஜீரோ பாயிண்டில் நாம் விட்டாலும் அந்த இடத்திலிருந்து இவர்கள் மேலே வந்து விடுவார்கள். வித்தவுட் சப்போர்ட் எந்த சூழ்நிலையிலும். மாறாக இவர்கள் மற்றவர்களுக்கு சப்போர்ட் செய்வதற்கு தயாராக ஒரு ஓப்பன் டாக், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் அது பிடிக்கிறதோ பிடிக்கலையோ முகத்துக்கு நேராக சொல்லிவிடுவது. அவ்வாறு சொல்வதன் மூலம் இவர்கள் நிராகரிக்கப்பட்டாலும் அதனை பற்றி இவர்கள் பெரிதாக யோசிப்பதும் கிடையாது. யாரிடமும் எந்த ஒரு சூழ்நிலைக்கும் எதற்கும் கையேந்தி நிற்பது கிடையாது. Very confident and very bold persons, management skills at it best, leaders, ஒரு இன்ஸ்பைரேஷன், பலரை மோட்டிவ் செய்யக்கூடிய ஒரு மோட்டிவேஷனல் பர்சன்ஸ். அனைவரது வேலையையும் இழுத்து போட்டு செய்வது, நம்மளுடைய பிரச்சனையை போய் நம்ம இவர்கிட்ட சொல்லும் பொழுது நமக்கு அதிலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைப்பது. Very competitive and these people are also very protective and very much sharing. என்னன்னா இவர்கள் தங்களது கண்களுக்கு முன் ஏதாவது ஒரு அநீதி, ஒரு நெகட்டிவ் அப்படின்னா அந்த இடத்தில் பொங்கி எழுந்து விடுவார்கள், கோபப்பட்டு விடுவார்கள். இவர்கள் யாருக்காக கோபப்பட்டார்களோ அவர்களே பின்னால் போய்விட்டாலும் இவர்கள் அந்த இடத்திலிருந்து ஒரு நீதி கிடைக்கும் வரை, ஒரு சமாதானம் கிடைக்கும் வரை, அந்த பொருளுக்கு ஒரு கரெக்டான விலை கிடைக்கும் வரை எளிதாக ஓய்வதில்லை. அதனால தான் இவர்களை எல்லாரும் லீடர்ஸாக வைத்திருக்கிறார்கள். இது சொந்த வாழ்க்கையில பார்த்தோம்னா இவர்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாக வருகிறது. இவர்கள் கொஞ்சம் கோபப்படும் பொழுது இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் வந்து என்ன பண்றாங்க, சில இடத்துல இவர்களை கொஞ்சம் உசுப்பேத்தி உசுப்பேத்தி இவர்களை ரொம்பவும் கோபத்தின் உச்சத்துக்கு கொண்டு போய்விட்டு பிறகு மற்றவர்களிடம் பார்த்தீர்களா இவர் எந்த அளவுக்கு கோபப்படுகிறார், நான் தான் அன்றே சொன்னேன் இல்லையா, இவங்கெல்லாம் ஃபேமிலி லைஃப்க்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டார்கள் என்று இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிக்கவில்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நிறைய மேஷராசி சகோதரர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்கள் என்னன்னா, இவர்களுடைய ராசியில் சூரியன் உச்சம். இப்போ இந்த சூரியன்கிறது வந்து முதன்மை. அந்த முதன்மைக்கு இவர்களும் வர வேண்டும், இவர்களுடைய குழந்தைகளும் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக போராடுவார்கள். ஆனால் பின்னால பார்த்தோம் அப்படின்னா அந்த சூரியன்கிறது தன்னுடைய பாதகஸ்தானத்தில் வந்து உச்சமடைகிறார். அப்போ இவர்களுடைய அப்பா உண்டான ஒரு பிளெஸ்ஸிங்ஸோ இல்லை ஒரு கிரேஸோ இல்லை ஒரு அப்பாவாக தன்னுடைய குழந்தைகளிடம் இருந்து கிடைக்க வேண்டிய அந்த பிளெஸ்ஸிங்ஸோ அந்த கிரேஸோ ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு பிறகு நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு கிடைப்பதில்லை. ஒன்று அம்மாவின் மூலமாக அப்பாவிடம் தூது விடுவது, இல்லை மனைவியிடம் குழந்தைகளுக்கு தூது விடுவது, இந்த மாதிரி ஒரு டிராவல் தான் நிறைய இடங்களில் நடக்கிறது. இவர்களுடைய குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் இவர்களுக்கு ஆறாம் இடத்தில் நீசம். அப்போ அந்த குடும்பத்துக்காக அதிகமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த கடனுடைய பெரும் பொறுப்பை இவர்கள் எடுத்துக்கொண்டு இவர்களுடைய தலையில் வைத்துக் கொள்வது. இப்போ இந்த சுக்கிரன் வந்து இங்கே ஏழாம் அதிபதியாக வருவதனால் நிறைய இடங்கள்ல இவர்களுக்கு அந்த கடன் அப்படிங்கிறது அதிகமாகும் பொழுது ஃபேமிலி லைஃப் செப்பரேஷன் அப்படிங்கிறது நிறைய இடங்களில் இவர்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது. இது அதிகமாக எங்கே நடக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியாதிபதி செவ்வாய் நான்காம் இடத்தில் நீசம். அப்போ தனக்குன்னு இடம், பூமி, சொத்துக்கள் வாங்கும் பொழுது இவர்கள் கண்களுக்கு தெரியாமல் ஏமாற்றப்படுகிறார்கள். இவர்களுக்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் ஆறாம் இடத்தில் உச்சம். அவர் வந்து மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாக வருகிறார். இப்போ நண்பர்களுக்காக வாங்கி கொடுப்பது, இல்லை டாக்குமெண்டில் கையெழுத்து போடுவது, நண்பர்கள் கடன் வாங்கும் பொழுது அதற்கு டாக்குமெண்ட் கொடுப்பது, நூதனமான டெக்னாலஜியை குறிகாட்டுகிறார் இந்த புதன். அப்போ நவீன தொழில்நுட்பம், டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதற்காக ஒரு கடன் வாங்குவது, அது என்னவென்றே தெரியாமல் அதில் போய் சிக்கி கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. இந்த இடத்துல பார்த்தோம்னா இவர்கள் கடன், அதன் மூலம் ஒரு பேரடி, ஒரு பேர் இழப்பு. அதிலிருந்து இவர்கள் எப்படி வெளியே வருகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஆடு எப்படி பின்னாடி போகிறது அப்படிங்கிறது, அது பின்னாடி போகாதோ அதை போல் மொத்தமாக தனது அனைத்து எனர்ஜியையும் எடுத்துக்கொண்டு அந்த ஆடு பதுங்கி பாயும். அதை போல் இவர்களும் கொஞ்சம் உட்கார்ந்து சில வருடங்கள் யோசித்து பிறகு ஏதோ ஒரு டாக்டிஸை வெளிப்படுத்தி அந்த கடனிலிருந்து பத்திரமாக அந்த ஒரு பேரிழப்பிலிருந்து இவர்கள் வெளியே வந்து விடுவார்கள். பொதுவாக அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவர்களுக்கு அனுகூலமாக கண்டிப்பாக வரும்.
இவர்களுக்கு இவர்களே அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதியாக வருகிறார். இவர்களுடைய ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்தில் பாதகாதிபதி சாட்டன் வந்து உச்சமடைகிறார். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் யாரை வளர்த்து விடுகிறார்களோ இல்லை இவர்களிடம் யாரெல்லாம் வேலை செய்கிறார்களோ, அசிஸ்டண்ட்டாக இருக்கிறார்களோ, அவர்களெல்லாம் இவர்களுக்கு ஆப்போசிட்டாகவே வந்து அமர்ந்து வியாபாரத்தை தொடங்குகிறார்கள். அதன் மூலம் கூட நிறைய பிரச்சனைகள், சில இடங்களில் லீகல் ப்ராப்ளத்தை எல்லாம் கூட இவர்கள் வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுகிறது. இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் பெரும்பாலும் இவர்களுடைய விரயத்தில் வந்து உச்சமடைகிறார். அப்போ அப்போ நிறைய செலவுகளை குடும்ப வாழ்க்கைக்கு, தன்னுடைய லைஃப் பார்ட்னருக்கு, அவர்களை சார்ந்தவர்களுக்கும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அதிகம் இவர்களுக்கு ஏற்படுகிறது. இந்த விஷயத்தை நம்ம ரொம்ப மேக்னிஃபை பண்ணினா ஒன்று ஃபேமிலி லைஃப் விசர்ஜனம் ஆகிவிடும் அப்படிங்கிறதுக்காக குழந்தைகளுக்காக பயணிக்கக்கூடிய நபர்கள் நிறைய மேஷராசி ஆண்களில் பார்க்கலாம். ராசியாதிபதியே இவர்களுக்கு பத்தாம் இடத்தில் போய் உச்சமடைகிறது. அந்த பத்தாம் வீடுங்கிறது பார்த்தோம்னா அது சாட்டானுடைய வீடு. அப்போ கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்தித்தான் ஆக வேண்டும், அப்படித்தான் நாம் நம்மை தொழிலில் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவும் கடுமையாக ஒரு உடல் உழைப்பை இவர்கள் வெளிப்படுத்துவார்கள். அதன் மூலம் இவர்களுக்கு ஒரு உயர்நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ராசியாதிபதியே ஜீவனஸ்தானத்தில் வந்து உச்சமடையக்கூடியது இந்த மேஷராசிக்குத்தான். அப்போ எப்படியாவது தன்னை தொழிலில் நிலைநிறுத்தி கொள்வது, ஒரு உன்னத நிலைக்கு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நிறைய தோல்விகளையும் துன்பங்களையும் வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத அவமானங்களையும் சந்தித்த பிறகுதான் இவர்கள் அந்த ஒரு உயர்நிலைக்கு, அந்த ஒரு உச்சத்துக்கு, அதுவும் வாழ்வின் செகண்ட் ஹாஃப்னு சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு வயதுக்கு பிறகுதான் இவர்களுக்கு அந்த ஒரு நிலைமை அப்படிங்கிறது ஏற்படுகிறது. இவர்களுக்கு குருவாக வரக்கூடிய நபர்கள்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு நான்காம் வீட்டில் வந்து உச்சமடைகிறார். இவர்களுடைய பாக்யஸ்தானத்தில் வந்து குரு பகவான் நீசமடைகிறார். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் யாரையெல்லாம் குருமார்கள்னு நினைத்து போகிறார்களோ அவர்களில் இவர்களுக்கு இவர்களுடைய குரு என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டின் அதிபதி இவர்களுக்கு பத்தாம் வீட்டில் வந்து நீசம் அடைவதனால் இந்த தொழிலில் இவர்கள் போராடும் பொழுது இவர்களுக்குன்னு பார்த்தோம்னா ஒரு பெரிய சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைப்பதில்லை. மாறாக இங்கு குருங்கிறது இவர்களுடைய தந்தையையும் குறி காட்டுவதனால் அந்த பிளெஸ்ஸிங்ஸ் கிரேஸ் எல்லாம் இவர்களுக்கு இவருடைய வீட்டில் தான் கிடைக்குமே தவிர தொழில்னு வரும் பொழுது இவர்களை நாம் ஒரு ஒன் மேன் ஆர்மியாகத்தான் பார்க்க முடியும்.
இவர்களுக்கு விரயஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு என்பவர் இவருடைய தொழில் ஸ்தானத்தில் நீசம். இப்போ கடுமையான நீசத்தை சந்தித்த பிறகுதான் இவர்கள் அந்த தொழிலை நிலைநிறுத்தி கொள்ள முடிகிறது. இவர்களுடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா ஓப்பன் டாக். இதனால் வந்து நிறைய எதிர்ப்புகள் வந்தாலும் அந்த எதிர்ப்புகளையும் இவர்கள் சுமந்து கொள்வார்கள். These people are very commanding. இவர்களை நாம் நல்ல நண்பர்களாக, நம்பிக்கைக்குரிய நபர்களாக பல இடங்களில் நாம் பார்த்து கொள்ளலாம். கொஞ்சம் இவர்கள் அந்த உணர்ச்சி வசப்படும் பொழுது அந்த ரெட்டு கொஞ்சம் இவர்கள் உணர்ச்சி வசப்படும் பொழுது அந்த பிளட்டு சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள், இந்த பிளட் ப்ரெஷர், இந்த மாதிரியான விஷயங்கள் வராமல் தங்களை கண்ட்ரோல் செய்து கொள்வதற்கு அந்த யோகா, தியானம், மெடிடேஷன் போன்ற விஷயங்களை இவர்கள் கையாள வேண்டும். இவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி சூரியன் அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக சிவன் வழிபாடு செய்யும் பொழுது இவர்களுக்கு உயர்நிலை, உயர் பதவி, நிறைய கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இவர்களுக்கு குரு என்ற கிரகம் நான்காம் வீட்டில் உச்சமடைவதனால் மஞ்சள் புஷ்பராகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எல்லோ சஃபயர் மோதிரத்தை அணிந்து கொள்வதன் மூலம் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மற்றவர்களுக்கு குறிப்பாக கையெழுத்து போடும் பொழுது, கடன் வாங்கும்போது இந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் கூடுதல் கவனம் எடுத்து கொள்ளலை அப்படின்னா இது சம்பந்தமாக அவர்கள் வம்பு வழக்கு, சில நேரங்களில் கோர்ட்டு கேஸ் போன்ற விஷயங்களை கண்டிப்பாக இவர்கள் சந்திக்க நேரும். இந்த பாயிண்ட்டை நம்ம எதுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இடத்தில் இவர்கள் வழுக்கி விழுகாமல் பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். மேலும் மேஷராசிக்காரர்கள் நல்ல ஒரு உடல்நிலை பெறுவதற்கு, உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கு பவளம் அப்படிங்கிற ஒரு ரத்தினத்தை கூட இவர்கள் அணிந்து கொள்ளலாம். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.